மேல இருக்கிற கோழி குஞ்சுகள் இப்போ இது வந்து எத்தனை மாதம் குஞ்சுகள்க்கா?
ஆமாங்கண்ணே. இது வந்து ரெண்டு மாதத்து குஞ்சு கன்று.
ரெண்டு மாதம் குஞ்சுகள்.
ஆமாம்.
இப்போ இந்த குஞ்சுகளை பராமரிப்பு எப்படிக்கா? இதுக்கு வந்து எந்த மாதிரி தண்ணி தண்ணியில் இதுக்கு என்ன கலந்து வைக்கிறீங்க? இதுக்கு என்ன தீவனம் கொடுக்குறீங்கக்கா?
இதுக்கு வந்து தீவனம் கம்பு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம்.
கம்பு மட்டும்தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓ சரி சரி. தண்ணியில் என்ன எந்த மாதிரி மருந்துகள் வைக்கிறீங்க?
இதுக்கு தண்ணியில் பார்த்தீங்கன்னா இடையில கத்தாழை பயன்படுத்துவோம்.
சோத்துக்கத்தாழை.
சோத்து கத்தாழை வந்து வெயில் இருக்கனால குளிர்ச்சி குளிர்ச்சிக்கு சோத்து கத்தாழை பயன்படுத்துவோம்.
ம்
அப்புறம் மஞ்சப்பொடி கலந்து கொதிக்க வச்சு வச்சுருவோம்.
சரிங்க சரிங்க.
புண்ணாக்கு தண்ணியை ஊற வச்சு கடலை புண்ணாக்கு தண்ணியை பயன்படுத்திக்குவோம்.
ஆ இதுக்கும் அது மாதிரி கொடுத்துக்கிறீங்க.
ஆமாங்கண்ணே.
அக்கா அந்த மேலே அந்த பரண் மாதிரி போட்டிருக்கீங்களாக்கா, இது எதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கீங்க?
ஆமாங்கண்ணே. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து ஒன்றா கும்பலாக படுத்துக்குது.
ஓ சரி.
அப்போ வந்து தனித்தனியாக மேலே உக்காந்திக்கிறதுக்காண்டி இந்த இதில் வலையை கட்டி கீழே உழுகாத முறைக்கு இந்த பரண் அமைச்சிருக்கோம்.
ஆ
அது வந்து ரெண்டு நாள் ஏற்றி பழக்கணும். அதுக்கப்புறம் நார்மலாக இதுவாகவே ஏறி மேலே ஏறி படுத்துக்கும் நைட்டில்.
ம் ஓ இது மேலே ஏறி இருக்கிறனால எச்சங்களை வந்து கீழே விழுந்துரும், நீங்கள் கூட்டுறதுக்கு எளிமையாக இருக்குது.
கீழே கூட்டுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். ஆமாங்க.
கோழி எச்சத்தின் மூலமாக தான் பாதி நோய்கள் வரும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதனால் வந்து இப்போ அந்த மாதிரி எச்சங்கள் படாத மாதிரி அமைப்பு வச்சுருக்கீங்க.
பட ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி கோழி குஞ்சுகளை விற்பனை பண்ணுறீங்களாக்கா?
ஆமாம், விற்பனை பண்ணுறோம்.
இந்த மாதிரி குஞ்சுகளும் கேட்டால் கொடுப்பீங்க நீங்கள்.
ஆமாம், கொடுப்போம்.
ஏன்னா புதுசாக வளர்க்குறவங்களுக்கு வந்து ஒரு நாள் குஞ்சு வளர்க்குறத விட இந்த மாதிரி பெரிய குஞ்சு வளர்க்குறதுக்கு எளிமையாக இருக்கும்.
ஆமாம், கொடுப்பாங்க.
ஆமாம், இந்த மாதிரி குஞ்சும் கொடுப்பீங்க. அது இது பெருவிட சண்டை கோழி குஞ்சுகளை.
ஆமாங்க.
சரிங்க சரிங்கக்கா. எல்லாம் அந்த பரண் அமைப்போட அமைப்பு வந்து நல்லா அருமையாக இருக்குது.
சரிங்க.
அது மாதிரி எல்லாருமே தேவைப்பட்டால் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமாங்க.
ஏன்னா உங்கள் அஞ்சு நாலு வருஷம் அனுபவத்தினால ஒவ்வொன்றையும் கொஞ்சமாக கற்று கற்றுக்கிட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
இது இது கொஞ்சம் ஆமாங்க. கீழே அலைய விடுறதப்ப அடைச்சி வளர்க்குறப்ப கீழே அலைய விட்றப்ப கொத்திக்கும்.
ம் ம்
இப்போ வந்து பரண் அமைச்சிட்டோம்னா அது அது பாட்டுக்கு மேலே ஏறி அது சுதந்திரமாக உட்காந்திக்கும், பறந்துக்கும்.
ம் ஓ சரி சரி.
அப்படிங்கிறப்ப கொத்திக்க வாய்ப்பே கிடையாது.
கொத்திக்கிற வாய்ப்புகள் குறையுது.
குறையுது.
இந்த முருங்கைக்கீரையும் நல்லா விரும்பி சாப்பிடுது. இது பச்சை சாப்பிட்றதுனாலையும் கொஞ்சம் அந்த கொத்திக்கிற தன்மை கொஞ்சம் குறையும்னு சொல்லுவாங்க.
குறையுது. ஆமாங்க.
அக்கா, கோழிகளுக்கு வந்து முக்கியமான நோய்கள் வருது பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கிழிச்சல்.
ஆமாங்க.
வெள்ளை கிழிச்சல் ஏற்கனவே மருந்துகள் சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் முக்கியமாக ஒரு நோய் வரும் பார்த்தீங்கன்னா அம்மை நோய்க்கா.
ஆமாம்.
அந்த அம்மை நோய்க்கு நீங்கள் எந்த மாதிரி இயற்கை முறை மருந்துகளை பயன்படுத்திருக்கீங்கக்கா?
நாங்கள் வந்து அம்மை நோய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்கொழுந்து, துளசி, மஞ்சப்பொடி இதை அரைச்சி மூணு நாளைக்கு தவறாமல் காலையிலேயும் சாயந்தரமும் அந்த அம்மை வந்த இடத்துல தடவிக்கிட்டே வந்தோம்னா அந்த அம்மை சு கம்ப்ளீட்டாக மாறிடுது.
ம் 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 ம்
ஒரு உருண்டை வாயிலையும் போட்டு விட்டோம்னா அம்மை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஆ
வெயில் காலத்தில்
ஓ சரி சரி. ஒரு மூணு நாள் போட்டு விட்டா போதுமானது.
போதுமானது,
இதை போட்டாலும் அந்த நோய் வந்தாலும் சரியாயிரும்.
சரியாயிரும்,
வர்றதுக்கு முன்னாடி போட்டோம்னாலும் வராது, வாய்ப்பு வராது.
வராது.
ஓ சரிங்க சரிங்க. அம்மைக்கு நல்ல மருந்துக்கா. இப்போ நாட்டுக்கோழிகளுக்கு வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வந்து முக்கியமான ஒரு நோ நோய் சொல்லும் போது அப்போ அந்த நோய்கள் வராமல் இருக்க இயற்கை முறையில் எந்த மாதிரி மருந்துகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
சரிங்க. இயற்கையில் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், கீழாநெல்லி இதெல்லாம் அரைச்சி வந்து தீவனத்தில் பெரட்டி வச்சுருவோம்.
ம் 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 ஓ சரிங்கக்கா.
நோய் வந்த கோழிகளுக்கு வாயில் வந்து உருண்டையாக உருட்டி ரெண்டு நேரமும் போட்டு விட்ருவோம், காலை சாயந்தரமும்.
ம் ஆ காலை சாயந்தரமா?
அது மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் பயன்படுத்தினாலே அந்த வெள்ளைக்கழிச்சல் வந்த நோய் கோழி உடம்பு சரியாகி நல்லா நார்மலுக்கு வந்துடும்.
ம் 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 சரிங்க சரிங்க. நல்ல தகவல், நல்ல தகவல்க்கா. அக்கா, இது வந்து சின்ன கூரை அமைப்பு மாதிரி போட்டு வச்சிருக்கீங்களா? இது என்னதுக்கா? இது வந்து எப்படிக்கா அமைப்பு வச்சிருக்கீங்க? இது எதுக்காக வச்சிருக்கீங்க?
இது வந்து நிழல் பத்தாத ந மரங்கள் அதிகமாக இல்லாதனால நிழலுக்காண்டி இந்த மட்டைகளை ரெண்டு ஆலப்பலா கல் வச்சு குச்சி வச்சு இந்த மாதிரி நிழல் அமைப்பு கொடுத்துருக்கோம்.
ம் ம்
கீழே வந்து தண்ணி அடித்து விட்ருவோம்.
இப்போ வந்து ரெண்டு ஹாலாப்புலா கல் வச்சுருக்கீங்க. இது மாதிரி நாலு பக்கம் வச்சு மேலே வந்து ரெண்டு கம்பு ஃபுல்லாகவே கம்பை போட்டு விட்டு மேலே வந்து கூரையை போட்டு விட்றீங்க, அந்த மட்டையை போட்டு விட்றீங்க, தென்னை ஓலைகளை.
ஆமாங்க. இந்த மட்டை. ஆமாங்க ஆமாங்க.
இது கீழே வந்து அந்த வெயிலுக்கு வந்து அடைஞ்சிக்கிறது.
தென்னை ஓலைகள் அடைஞ்சிக்கும், வெயில் குளிர்ச்சியாக இருக்கும்.
ஓகே ஓகே. இது எல்லாமே இந்த இடத்துல பண்ணி இது வந்து ஒரு இடத்துல ஒன்றும் போடல, ஒரு ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
நிறையா ப ஆ ஆமாம்.
இது வந்து நல்ல ஒரு வெயிலேருந்து கோழியில் தப்பிக்கிறக்காண்டி நல்ல அமைப்பாக இருக்குது.
காப்பாற்றிக்கிறதுக்கு நல்லா ஒரு.
அக்கா, இந்த இடத்துல வந்து நீங்கள் கோழி வந்து நைட்டு அடையிறக்கான செட் அமைப்பு எதுவும் இல்லை.
ஆமாம்.
அப்போ எங்கேக்கா நைட்டு வந்து கோழி வந்து அடங்கி போவோம்?
நைட்டு வந்து பார்த்திங்கன்னா மரத்தில் ஏறிக்கும்.
இப்போ இந்த மரத்தை ஏறி அடைஞ்சிருமா?
ஆமாம், மரத்தில் மேலே ஏறிக்கும்.
ஓ சரி சரி.
அடுத்து வந்து ஒரு பரண் மாதிரி அமைச்சிருக்கோம், அந்த பரன்லேயும் ஏறிக்கும்.
இப்போ இந்த மரத்துலேயும் ஃபுல்லாகவே இந்த இது ஏறி உட்காந்துக்கிறது.
ஆமாம், கோழி வந்து மரத்தில் மேலே ஏறிக்கும்.
ஆ ஆ ஆ மரம் நிறையா வச்சுருக்கீங்க. அந்த பரண் அமைப்பையும் காமிங்க, போய் பார்ப்போம்க்கா.
சரிங்க.
அக்கா, பரண் மேலே வந்து இப்போ கோழி அடையிறக்கு வச்சுருக்கேன்னு சொன்னீங்களா, இதுதானாக்கா அந்த அமைப்பு?
ஆமாங்கண்ணா. இந்த இந்த படி வச்சுருக்கோம், இதில் ஏறி மேலே அடைஞ்சிக்கும்.
ஆ ஆ
வாரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு தெளிச்சு விட்ருவோம், நோய் கிருமிகள் பரவாத அளவுக்கு.
இது வந்து ஏணிப்படி மாதிரி இதில் ஏறி போய்க்கிறோமா?
ஆமாங்க.
ஏறி போயிட்டு இந்த லைனில் உட்காந்துக்கிறோம்.
இந்த பரனில் நம்ம ராத்திரியில் தங்கிக்கும்.
ஓ சரிங்க சரிங்க. இப்போ வந்து இதில் வந்து ஏறி உட்காந்துக்கிறோம் இந்த இடத்துல.
ஆமாம்
கீழே வந்து பார்த்தீங்கன்னா எச்சம் வந்து கீழே எளிதாக வந்து கூட்டி அள்ளுற எளிமையாக இருக்க மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம். கீழே போய் குனிஞ்சு கூட்டிக்கலாம், நம்ம அள்ளி கொண்டு போய்க்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க. காற்றோட்டமாக இருக்குது, வந்து வெக்கையும் அதிகம் இருக்காது நல்லா.
ஆமாம்.
கீழே வந்து வெள்ளை சுண்ணாம்பு போட்டுக்கிறீங்க, இது எதுக்காக?
இது வாரத்துக்கு ஒரு டைம் சுண்ணாம்பு தெளிச்சிருவோம். நோய் கிருமிகள் வந்து அந்த எச்சத்து மூலியமாக பரவாத அளவுக்கு.
பரவாமல் இருக்காண்டி அந்த சுண்ணாம்பு தண்ணியை கலந்து தெளிச்சு விட்றீங்களா?
சுண் வெறும் சுண்ணாம்பே தெ பவுடராகவே தெளிச்சிருவோம்.
ஓ சரி. இப்போ நீங்கள் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி போட்டிருக்கீங்க நினைக்கிறேன்.
ஆமாம். நோய் கிருமி எச்சங்கள் பரவாத அளவுக்கு வந்து சுண்ணாம்புகள் வாரத்துக்கு
இப்போ இது போட்டோம்னா வந்து உங்களுக்கு நோய்கள் அது வராது, எச்சத்தின் மூலமாக வர நோய்கள் வராதுங்கிறீங்க.
வராது வராது. ஆமாம்
நோய்கள் அதிகமாக தொற்று எச்ச எச்சத்தின் மூலம் வரதுனால நீங்கள் இது மாதிரி போட்டுருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
கோழி வந்து இங்கே அடையிறக்காண்டி நல்லா தண்ணி தெளிக்கிற மாதிரி ஸ்ப்ரிங்க்லர் வச்சுருக்காங்க.
ஆமாம்
அதில் தண்ணி போட்டு விட்டாங்கன்னா தண்ணியை ஸ்ப்ரே அடிச்சிடும், அதில் ஈரப்பாயிரும். அதில் வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து வெயில் வந்து படுத்துக்கிறது. அது
ஆமாம்
நல்லா பெருவிடை கோழிகள் அருமையாக இருக்குது. அக்கா, இப்போ தோட்டத்தோட இந்த புறாவையும் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ இந்த புறாவில் வந்து இப்போ என்னென்ன புறாக்கள் இருக்குதுக்கா அது?
இது வந்து ரோமபுரி புறா, பூட்ஸ் கால்,
ஆ
பெருஞ்சாதி புறாக்கள்.
ஆ
இது வந்து பெருசாக நம்ம வந்து தீவன செலவு இல்லை நமக்கு.
ஓ சரி சரி.
தோட்டத்துகளில் போய் மேய்ஞ்சிக்குது.
ம்
அதனால் இது வந்து ஒரு சின்ன வருமானம், நம்ம கை செலவுக்கு தனியாக ஒரு உதவியாக இருக்குது.
ம்
நல்லா வருமானம் கிடைக்குது.
இப்போ இதில் வந்து எத்தனை புறா ஆரம்பத்தில் வாங்கி விட்டீங்கக்கா?
புறா வந்து ஒரு நாலு ஜோடி வாங்கியிருப்போம் ஆரம்பத்தில்.
ஆரம்பத்தில்
நாலு ஜோடியிலேருந்து இன்றைக்கி வந்து நூறு புறாவுக்கு பக்கமாக இருக்குது.
நூறு புறாக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த தீவனம் கொடுக்குறதெல்லாம் இல்லை.
தீவனம் இதுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த கவனிப்பும் இல்லை.
ஆ ஆ
இது வந்து இயற்கையில் போய்.
அக்கா, அந்த புறா வளர்ப்பில் இந்த கூண்டு போட்டு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்,
இந்த கூண்டு மட்டும் தான் உங்களோட செலவா இல்லை வந்து வேறு எதுவுமே உங்களுக்கு செலவு இல்லை? நீங்கள் தீவனம் எந்த மாதிரி எதுவுமே இல்லை உங்களுடைய செலவு?
அதெல்லாம் எந்த செலவுமே இல்லைன்னு.
ஆ
நமக்கு வந்து கூண்டு செலவு மட்டும்தான்.
ம்
மற்றபடி புறா வந்து காட்டில் போய் இற மேய்ச்சிட்டு வந்துடும்.
அதுவாகவே இறை வந்து மேய்ஞ்சி வந்துடுது.
அது ஆமாம், ஜோடி இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறோம்.
ம் ம்
அது ஆமாங்கண்ணே.
இது வந்து ஜோடி இரநூத்தம்பதா? இப்போ அதுவாகவே முட்டையிட்டுரும், அதுவாகவே குஞ்சு பொரிச்சிடும்.
அதுவாகவே முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிடும்.
ஆ
நம்ம வந்து குஞ்சுலேன்னு கறிக்கு வந்து நல்லா விற்பனை ஆகுது. மருத்துவத்துக்கு ரொம்ப உகந்தது. இல ஆமாம், இழப்பு, நெஞ்சு வலி, ஆஸ்மா இதுகளுக்கு வந்து புறா வந்து ரொம்ப உகந்தது.
புறா வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்களா?
அதனால் ஆமாம், அது வந்து நெஞ்சு வலி, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க வந்து புறாவை விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க மருத்துவத்துக்கு.
இளைப்புக்கு நெஞ்சு வலிக்கு. ஆ ஓ சரி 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 சரி.
அதனால வந்து புறா வந்து நல்ல ஒரு சேல்ஸுக்கு போகுது. அது ஒரு விற்பனை நல்லாயிருக்கு, நல்லா ஒரு வருமானம் கிடைக்குது அதுலேயும்.
புறா விற்பனை நல்லா இருக்குது. ஓ சரிங்க சரிங்க சரிங்க. இந்த மாதிரி கூண்டு ரேக் அடித்து வச்சுட்டா போதும், அதுவாகவே முட்டையிட்டுரும், அதுவாகவே அடகாத்து குஞ்சு பொரிச்சிட்டு வெளியில் போய் இறை மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வேறு எந்த செலவுமே இல்லை. இந்த புறா குஞ்சியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கு. ஆ நல்லா அமைப்புக்கா. அக்கா, இன்குபேட்டர், இந்த இன்குபேட்டர்லாம் நீங்கள் குஞ்சு பொரிக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணே.
இந்த இன்குபேட்டரில் வந்து எவ்வளோ முட்டை அடை வைக்கலாம்?
இது வந்து ஐநூறு முட்டை வைக்கலாம்ண்ணே.
ஐநூறு முட்டை அடை வைக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ரேக் இருக்குல்லக்கா, இந்த ரேக்கில் வந்து முட்டை வைக்கிறதோட முடிஞ்சிருச்சா வேலை, இல்லை வேறு எதுவும் வேலை இருக்கா அதில்?
முட்டை வைக்கிறது ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து.
இது ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு.
ஆமாம், இது
அதனால் முட்டையை வந்து இந்த ரேக்கில் அடைச்சி அடுக்கி வச்சோட முடிஞ்சிருச்சு வேலை உங்களுக்கு.
ஆமாம்.
திருப்பி மறுபடியும் வேறு என்ன வேலைகள் இருக்குதுல?
இது இருபது நாள் சென்று இறக்கி வைக்குவேன். அப்புறம் ஆமாம், பொரிக்கிறதுக்கு இறக்கி வச்சுருக்கேன்.
கீழே இறக்கி வச்சிருக்கீங்களா? இரு பொறிக்க ரெடியாக இருக்குது.
ஆமாம்,
இந்த டப்பாவில் தண்ணி வச்சுருக்கீங்க, எதுக்கு அது?
அது வந்து கூலிங் க நம்ம வந்து முட்டை கரு கூடுறதுக்காண்டி கூலிங்கு பொரி பொரிக்கிறதுக்கு.
தண்ணி எப்போதும் இருக்கணுமா?
ஆமாம், எப்போவுமே தண்ணி குறையாம இருக்கணும்.
ஓ சரிங்க சரிங்க. இதில் வந்து டெம்பரேச்சர்லாம் வந்து எல்லாமே ரெடிமேடாக செட் பண்ணியிருக்கதானா?
செட் பண்ணி வச்சுருக்கிறதே.
ஒன்று இது வந்து மாற்றங்கள்லாம் பண்ண தேவையில்லை.
நமக்கு எந்த வேலையும் இல்லை, முட்டை ஏற்றுறதோட நிப்பாட்டிக்குவோம்.
இது எவ்வளோக்கா அந்த பொறிப்பு திறன் எவ்வளோக்கா இருக்குது இந்த குஞ்சு இந்த இன்குபேட்டரில் வந்து?
இது வந்து நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் ஆமாம்.
நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் பறிக்குது. இது எங்கே எங்கே வாங்கினதுக்கா இன்குபேட்டர்? யார்கிட்ட வாங்கினீங்க?
இது இது வந்து நாங்கள் திருச்சியில் வாங்கினோம்.
ம்
அவர் பேர் வந்து மணிகண்டன்.
ஓ சரி சரி.
அவர்கிட்ட வந்து வாங்கி நாங்கள் இப்போ மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ இப்போ நல்லா இருக்குது.
நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு மிஷினு.
இந்த மிஷினை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
பயன்படுத்த நல்லா ஆ நல்லா இருக்குது.
ஓ சரிங்க. இப்போ வந்து கரண்ட்டு போச்சுன்னா அதுக்கு என்னக்கா வழிமுறை வச்சுருக்கீங்க?
இப்போ வந்து இன்வெர்ட்ரு வச்சுருக்கோம்.
ஆ
இன்வெர்ட்ரு வச்சுருக்கோம்னா ஒரு எயிட் ஹவர்ஸுக்கு இன்வெர்ட்ரு ஓடும் ஷட்டவுன் டயத்தில்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஃபோர் ஹவர்ஸு கரண்ட் இல்லைனாலும் அது வந்து நார்மலாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரிங்க சரிங்க.
ஆமாங்க.
இது என்ன மிஷினுக்கா? இப்போ எங்கிட்ட இருந்த எந்த இன்குபேட்டர் மாதிரி இன்னொன்று வச்சுருக்கீங்களே, இது என்னக்கா?
இது வந்து கேச்சர். நம்ம வந்து முட்டை ஏற்றி ரோல் ஆகிறதுக்கு அந்த மிஷினு.
ம்
இது வந்து பொரிக்க வைக்கிறதுக்கு மட்டும் இந்த மிஷின்.
இது பதினெட்டு நாளுக்கு அப்புறம் இதை நீங்கள் எடுத்து வைப்பீங்களா?
ஆமாம், இருபது நாள் சென்று இறக்கி வச்சுருவோம் கீழே.
இது இதெல்லாம் குஞ்சு பொரிக்கும்.
ஆமாங்க.
இதில் பொரிச்சதுக்கப்புறம் தான் எடுத்து கொண்டு விடுவீங்க.
ஆமாம், எடுத்து கே கேஜில் விட்டுருவோம்.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க. இது என்ன விலைக்கா வருது?
இது முப்பது.
இந்த இன்குபேட்டர் என்ன விலைக்கா வருது?
இந்த இன்குபேட்டர் வந்து முப்பத்தையாயிரம் ரூபா வருது.
நீங்கள் வந்து நாலு வருஷம் முன்னாடி வாங்கையில் அந்த ரேட்டு
நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாங்குறப்ப வந்து எங்களுக்கு ஒரு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வந்துச்சு.
முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ வந்து முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு பக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இப்போ விலைகள் கூடி இருக்கும். ஓ சரி சரி. நீங்கள் வாங்கின விலையை மட்டும் ஓகே, முப்பத்தி மூணாயிரூவாய்க்கு நீங்கள் வாங்கினது.
ஆமாங்க.
சரிங்க, ஓகே ஓகே. அக்கா, நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதோ அவார்டு கொடுத்துருக்கா சொன்னீங்கல்ல, அது யா எப்போ இது எப்போ கொடுத்ததுக்கா?
ஆமாங்க.
அது யாருக்கா கொடுத்தது?
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெஸ்ட்டு நாட்டுக்கோழி வளர்ப்புன்னு சொல்லிட்டு கலெக்டர் மூலியமாக வந்து திண்டுக்கல் சீனிவாசன் அவர் மினிஸ்டர் மூலியமாக நமக்கு வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ம் ஓ
அது தி யூனிவர்சிட்டியிலேருந்து சென்னையிலேருந்து தேர்ந்தெடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் நமக்கு ஒரு பெஸ்ட்டு நாட்டுக்கோழி வளர்ப்புன்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ம் சரிங்க சரிங்க. பாராட்டுக்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய அவார்டெலாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
இன்னும் மென்மேலும் வளர்ந்து நீங்கள் என்ன பெருசாக பெருசாக வர்றதுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க, thank you thank you.
அக்கா, இப்போ மல்லிகைப்பூ செடியும் வச்சுருக்கீங்க இங்கே.
ஆமாங்க.
இப்போ மல்லிகைப்பூ செடி வந்து இப்போ எத்தனை செடிக்கு அது மாதிரி வச்சுருக்கீங்க?
இது வந்து ஒரு முப்பது செடி வச்சுருக்கோம்.
ம்
இது வந்து கோழிக்கு நிழலுக்காண்டி தான் வச்சோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா பூவு வந்து அதில் ஒரு செடியில் வந்து நூறு கிராம் இரநூறு கிராம் கிடைக்குது.
ம்
இது வந்து வீட்டுக்கு தேவைக்கு போக சேல்ஸுக்கும் கொடுத்துக்குறோம். இது ஒரு வருமானத்துக்கு உரியதாக இருக்குது.
ம்
கோழிக்கும் நல்லா நிழல் குளிர்ச்சியாக இருக்குது. தண்ணி வந்து நம்ம பாய்ச்சிட்டோம்னா குளிர்ச்சி கிடைக்குது கோழிக்கு. ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு கோழிக்கு அதில் வந்து படுத்துக்குது.
இப்போ எதுக்காக செடி வச்சது தண்ணி ஊற்றணும்னு செடி, இதுக்கு வேறு எதுவும் பராமரிப்பு மருந்து?
வேறு எந்த பராமரிப்புமே நம்ம இதில் பண்ணலை.
ம்
எரு உரம் எதுவுமே அதில் நம்ம போடலை. தண்ணி விடுறதோட சரி.
ம்
கோழிக்கு வந்து பறித்து படுத்துக்குது அடியில்.
கோழியிலேருந்து படுத்துக்கிறனால அதுகளுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான இடமும் கிடைக்கிது, உங்களுக்கு வந்து பூக்கள் மூலமாக வருமானமும் கிடைக்கிது.
ஆமாம், வந்து வருமானமும் கிடைக்கிது.
அதனால் இப்போ தோட்டம் மாதிரி வச்சுருக்கவங்க, கோழி வளர்க்குறவங்க கூடவே இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடியும் வச்சு வளர்த்து அதில் இன்னொரு இன்னொரு வருமானத்தையும் எடுத்துக்கலாம்.
வச்சுக்கலாம், வருமானத்தை எடுத்து. ஆமாம்.
சரி, நன்றி நன்றி.